எந்த உயிருக்கும் நம்மால் முடிந்த அளவு நன்மை செய்ய வேண்டும். ஆறறிவு படைத்திருக்கிறோம் நாமெல்லாம். ஆறறிவு படைத்தவர்கள் மனிதர்கள்ங்கிறார். செடி கொடிகளுக்கு ஓரறிவு தான். ஓரறிவு உள்ள செடி கொடி ஆயிரம் பேருக்கு நிழல் கொடுக்கிறது. ஆறறிவு படைத்த மனிதன் இனிமையாக பேச மாட்டேங்கிறான், வள்ளு வள்ளுன்னு விழுறான். ஒருத்தருக்கு உதவி செய்ய வேண்டாமா? யார் பெரியவர் யார் சிறியவர் என்றால் தனக்கென்று வாழ்கிறவர்கள் சிறியவர்கள், பிறருக்கென்று வாழ்கிறவர்கள் பெரியவர்கள். ஆண்டவனுக்கு இந்த கல்வி நலத்தை கொடுத்தான். நான் படித்தேன்னு கூட சொல்ல, எங்கள் அப்பா எனக்கு இளமையிலேயே எனக்கு எல்லா கல்வி நலங்கள், இசை ஞானம் எல்லாவற்றையும் கடுத்து கற்றுக் கொடுத்தார். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். இறைவன் எனக்கு இந்த ஆற்றலை கொடுத்துறான், அதை நான் மக்களுக்கு பயன்படுத்தணும். அதில் என்ன வருதுன்னா, நான் முன்ன கூட ஒரு முறை அபரிக்கிரகம்னு பேர், ஒரு பொருளை கிஃப்டாக கொடுத்துட்டு திரும்ப வாங்கக்கூடாது. அதில் யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால், அவரே பெற்றுக்கிறார். என்னடா கல்வியை கொடுத்துட்டு அவரே வாங்கி, அதுக்கு என்ன பொருள் என்றால் ஆண்டவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார். ஆண்டவன் கொடுத்த கல்வியை எல்லா உயிர்களுக்கும் பயன்படுத்தணும்.